Kovai DMK 1,75,000ஓட semi-final battle இருக்கும். இந்த மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Vetri CC versus small boys. இதில் வந்து ஸ்மால் பாய்ஸ் டாஸ் ஆன் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. வெற்றி சிசிலேருந்து ரெண்டு பேட்டர்ஸ் விக்கெட்டில் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் கோபி இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் கிரி இருப்பார். இந்த மேட்ச்சுக்கும் சேம் ஃபார்மேட் தான். 7 over match, 4 fielder inside the circle இருக்கணும். Let's dive into the match. இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பவுலர் மணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரைட் ஹேண்ட் பவுலர் ஓவர் விக்கெட்லேருந்து first one Mani to Gopi. First பாலே ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க, டேக் பண்ணிடுவாங்களான்னு பார்த்தா குட் டேக் அண்ட் ஃபார்மில் இருக்கிற பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காங்க. போன மேட்ச் 50 அடிச்சிருந்தாரு, நாட் அவுட்டாக இருந்திருந்தாரு. இந்த மேட்ச்சில் அவருக்கு ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்திருக்காங்க. பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட்னே சொல்லலாம். மணிக்கு ஒரு ட்ரீம் ஸ்டார்ட்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பாலை விக்கெட் எடுக்கிறது எல்லா பவுலர்ஸோட கனவாகவே இருக்கும். அதை அவர் பண்ணியிருக்காரு. ஸ்ட்ரைக்கர் நியூ பேட்ஸ்மேன் நிசாந்த் வந்திருக்காரு. அவருக்கு போட்ட ஃபர்ஸ்ட் பாலு நல்ல லைன், இங்கே பீட்டன். மணி நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அவரோட ஓவரை. பால் நம்பர் 3, மிஸ் டைம் சான்ஸ். இங்கே ஷார்ட்டில் மிஸ் டைம் ஷார்ட்டாக இருந்தாலும் ஒன் பிச்சில் பம்ப் ஆகி பவுண்ட்ரி போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் ஆளே இல்லை. இங்கே 4 ரன் கிடைக்குது. பால் நம்பர் 4, இங்கே இன்டு the பாடி வந்திருக்கு. இந்த ball dot. Last 2 again dot ball. தொடர்ந்து 2 பால் டாட் பால் போட்டிருக்காரு. Last ball of the first over. Good shot, நல்ல கனெக்ஷன், கோஸ் ஃபார் டேக் பண்ணிட்டாரு. இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே 2 விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர் மணி. இங்கே முதல் ஓவர் முடிவில் வெற்றி சிசி 4 ரனுக்கு 2 விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே செகண்ட் ஓவர் போட நியூ பவுலர் கண்ணன் வந்திருக்காரு. பால் நம்பர் 1, சைக்கிளில் கிரி கோஸ் ஃபார் கையிலே விழுந்திருக்கு. இங்கே மூணாவது விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க வெற்றி சிசி. இங்கே ஸ்மால் பாய்ஸோட செலிப்ரேஷனை பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஓவரில் 2 விக்கெட் லாஸ் பண்ணதில் அவங்களுக்கு நல்ல கான்ஃபிடன்ஸை கொடுத்துருக்கும். அதை தொடர்ந்து இந்த ஓவர்லையும் ஃபர்ஸ்ட் பாலை விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர் கண்ணன். ஏர்லேயே தேர்ட் விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க. இந்த இடத்துல கண்டிப்பாக அபியை மிஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் வெற்றி சிசி. அவர் ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன். ரவுண்ட் மேட்சஸ்லாம் நிறைய பெரிய பெரிய ஷாட் கிளியர் பண்ணியிருந்தார். கண்டிப்பாக அவரோட இன்னிங்ஸ் இங்கே தேவைப்பட்டிருக்கும் இந்த செமிஃபைனல் பேட்டில் அவங்களுக்கு. ஆஃப்டர் the விக்கெட்டில் செகண்ட் நியூ பேட்ஸ்மேன் ஜனீஸ் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். நல்லா லைன், நல்லா லிக்கட் வேரியேஷன் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே பீட்டன். பால் நம்பர் 3, இங்கே ஒரு டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாத்துறாரு ஜெனிஸ். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் பாண்டி வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். அங்கே நல்லா கட்சா ஒரு சிங்கிள், குயிக் சிங்கிள்னே சொல்லலாம். பேக் டு பேக் சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணியிருக்காங்க வெற்றி சிசி. தொடர்ந்து 3 விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி பால்ஸை டாட் வைக்காமல் சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணுறது ஒரு நல்ல மூவ்னே சொல்லலாம் அவங்க சைடில். பால் நம்பர் 5, இங்கே பால் நல்லா குத்தி டேனரை ஜட்ஜ் பண்ணி பிடிச்சாரு. இந்த பாலை எந்த ரன்னும் வரல, dot. Last ball of the second over.
இங்கே நீட்டாக ஒரு டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாத்துறாரு ஜனீஸ். இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the second over 7 for 3 ஆடி இருக்காங்க வெற்றி சிசி. தேர்ட் ஓவர் போட பாலர் மணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது over. Ball number 1 Mani to Janish. Good shot. ஸ்லாட்டில் விழுந்த பால் நேராக கைக்கே அடிச்சிருக்காரு மணி. மூணாவது விக்கெட்டை டேக் பண்ணுறாரு. இங்கே தொடர்ந்து விக்கெட் விட்ட வண்ணமாக இருக்காங்க வெற்றி சிசி. நாலாவது விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க. ஆஃப்டர் the wicket loss ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் ஆனந்த் வந்திருக்காரு. இவரும் பெரிய பெரிய ஷாட்ஸ் கிளியர் பண்ணக்கூடிய பேட்ஸ்மேன் தான். பார்க்கலாம். பால் நம்பர் 2. இந்த முறை மாட்டிட்டாருன்னு நினைக்கிறேன். டாப் எஜ்ஜில் போயிட்டுருக்கு. சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு கீப்பர் கார்த்தி. இங்கே நியூ பேட்ஸ்மேன் வந்த உடனே காலி. இங்கே பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காங்க. இங்கே மணி நாலாவது விக்கெட்டை டேக் பண்ணுறாரு. இந்த ஓவரில் அவர் போட்ட ஃபர்ஸ்ட் ரெண்டு பால்லையுமே ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் வசந்த் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற first one hat-trick ball. Again கேட்சுக்கான வாய்ப்பு. குட் டேக்கன். நீங்கள் ஹேட்ரிக் விக்கெட் எடுத்திருக்காரு. இந்த டோர்னமெண்ட்ல ஃபர்ஸ்ட் 5 விக்கெட் டேக் பண்ணியிருக்காரு பவுலர் மணி. வெற்றி சிசியில் 4 விக்கெட் டேக் பண்ணியிருந்தாரு பவுலர் மாரி. அதை தொடர்ந்து இங்கே ஸ்மால் பாய்ஸ் டீமில் மணி 5 விக்கெட்டை டேக் பண்ணி இந்த டோர்னமெண்ட்லேயே ஒரே மேட்ச்சில் 5 விக்கெட் டேக்கராக இருக்காரு. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் மாரி வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். அந்த பால் ஃபுல்லராக வந்தார். இங்கே ஒரு single. Ball number 5 full toss ball. ஒரு தவறான பந்து, அதுக்கான பனிஷ்மெண்ட்டை பார்க்குறோம். இங்கே மேக்ஸிமம் அட்டாக் பண்ணி அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் கிளியர் பண்ணுறாரு. Last ball of the third over. அங்கே டிஃபென்ஸ் போய் சிங்கிளாக மாத்துறாரு பாண்டி. நெக்ஸ்ட் ஓவருக்கு அவர் தான் ஸ்ட்ரைக்கில் இருப்பார். இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the third over 15 for 6 ஆடி இருக்காங்க வெற்றி சிசி. ஓவருக்கு 5 ரன் ரன் ரேட்டில் தான் இருக்காங்க. மணி நல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. இன்னும் ஃபோர்த் ஓவர் போட பாலர் கண்ணன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர். நல்ல லைன். இங்கே லெக்கெட் வேரியேஷன் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே பீட்டன். பால் நம்பர் 2 ஷார்ட் போயிருச்சு, மேக்ஸிமமாக போயிருக்கு. பாண்டி கிளியர் பண்ணுற ரெண்டாவது மேக்ஸிமம். பால் நம்பர் 4. இந்த முறை மாட்டிட்டாருன்னு நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் ஐஸான அந்த பால் இருந்து கார்த்தி சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு. இங்கே செவன்த் ஒன்று ஏர்லியாவே லாஸ் பண்ணுறாங்க வெற்றி சிசி. கண்ணன் அவர் டேக் பண்ணுற ரெண்டாவது விக்கெட். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் விஷ்ணு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். இந்த முறை மாட்டிட்டாருன்னு நினைக்கிறேன். ஒரு கேட்சுக்கான வாய்ப்பு. Good taken. இங்கே எயித்து விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க வெற்றி சிசி. பாலரோட செலிப்ரேஷனை பார்க்குறோம். மூணாவது விக்கெட்டை டேக் பண்ணுறாரு கண்ணன். இங்கே தொடர்ந்து விக்கெட்டை விட்ட வண்ணமாக இருக்காங்க வெற்றி சிசி. யாராவது ஒரு பிளேயர் நின்று சஸ்டைன் பண்ணி விளையாடலாம் பொறுமையாக, அது பண்ண தவறுறாங்க. அதனாலேயே இங்கே 8 விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் ராஜா வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். நல்ல லைன்.
சூப்பரான லைனில் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க ஸ்மால் பாய்ஸ் பவுலர்ஸ் எல்லாருமே. இங்கே 4 ஓவர் முடிஞ்சு ஸ்கோர் 21 ரன்னு, 8 விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே அஞ்சாவது ஓவர் போட பவுலர் மோகன் பிரசாத் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Right hand bowler over the விக்கெட்லேருந்து. போன ball wide, again ball, miss time shot, கேட்சுக்கான வாய்ப்பு. கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. ஸ்மால் பாய்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் ஃபீல்டிங்கில் சொதப்புறாங்க, கேட்சை விட்டுருக்காங்க. மாரிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, பெரிய இன்னிங்ஸாக மாற்றுவாரான்னு பார்க்கலாம். இந்த பால் ஒரு சிங்கிள் மட்டும்தான். பால் நம்பர் 2. இங்கே நீட்டாக டிஃபென்ஸ் போய் சிங்கிளாக மாற்றுறாங்க. பால் நம்பர் 3, அகைன் ஷாட். ஆனால் கேட்சுக்கான வாய்ப்புன்னு நினைக்கிறேன். வெளியவே போயிடுச்சு. இங்கே மேக்ஸிமம் குட் ஷாட். இங்கே ஒரு 6 ரன் ஆட் பண்ணுறாரு மாரி. பால் நம்பர் 5. இங்கே ஒரு single. Last ball of the fifth over. நல்லா லைன். இங்கே ஸ்லோ ரன் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே டாட், இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 5 ஓவர் முடிஞ்சு ஸ்கோர் 31, 8 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஆறாவது ஓவர் போட போது தேவா வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோ ரன்னாக எடுத்துகிட்டு வந்தார். இங்கே பீட்டன். பால் நம்பர் 2. அங்கே க்ளீன் போல்டு. நல்லா ஏறி நின்று ஆட பார்த்தாரு. ஆனால் ஸ்டெம்பை நோக்கிய பாலை போட்டார். இங்கே விக்கெட் எடுத்திருக்காரு தேவா. அவர் டேக் பண்ணுற ஃபர்ஸ்ட் விக்கெட். இங்கே நைன்த் ஒன்றை லாஸ் பண்ணுறாங்க வெற்றி சிசி. இங்கே ஸ்மால் பாய்ஸ் ஓவராலாக நல்ல பவுலிங் யூனிட்டாக தெரியுறாங்க. 9 விக்கெட் எடுத்திருக்காங்க. இங்கே கடைசி விக்கெட்டாக சுதன் வந்திருக்காரு. பால் நம்பர் 3. இதுவும் கேட்சுக்கான வாய்ப்பு தான். Good taken. இங்கே 31 ரனுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க வெற்றி சிசி. 32 ரன் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஸ்மால் பாய்ஸ்க்கு. 42 பாலுக்கு 32 ரன் ஆடணும். ரெண்டு டீமும் எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். வெற்றி சிசியும் நல்ல பவுலிங் யூனிட் தான். குவார்டர் ஃபைனல் மேட்ச்சில் பார்த்துருந்தோம், அவங்களும் ஏர்லி விக்கெட்ஸ் எடுத்திருந்தாங்க. இந்த மேட்ச்லேயும் அதே பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் மட்டுமே அவங்க இந்த மேட்சை கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போவாங்க. அது பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். Stay tuned for second innings. Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் 32 ரன் டார்கெட் சேஸ் பண்ணுறதுக்காக விக்கெட்டில் ரெண்டு பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் பிரபு இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் அபிலாஷ் இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட பவுலர் மாறி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இவங்களும் நல்லா பவுலிங் யூனிட் தான், பார்க்கலாம். மாறி போன மேட்ச்சில் 4 விக்கெட் எடுத்திருந்தார். அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் இந்த மேட்ச்சை தேவை பண்ணுவாருன்னு பார்க்கலாம். இங்கே ஃபர்ஸ்ட் ஒன்று கேட்சுக்கான வாய்ப்பு. Good taken. சொன்ன மாதிரியே இவங்களும் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே கேலியாவே பிரபு ஒரு பெரிய பேட்ஸ்மேன். குவார்டர் ஃபைனல் பேட்டில் 39 ரன் அடிந்தார். அவரோட விக்கெட்டை விட்டுட்டு போயிட்டுருக்காரு. இதே மாதிரி தொடர்ந்து விக்கெட் எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா இவங்களும் கடைசி வரைக்கும் இந்த மேட்ச் எடுத்துகிட்டு போகலாம். அது பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். ஆஃப்டர் the விக்கெட்டில் ஸ்ட்ரைக் பேட்ஸ்மேன் கார்த்தி வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே இங்கே மடக்கி அடிச்சிருக்காரு. ஒரு சிங்கிள். பால் நம்பர் 3. அங்கே ஒரு Single, back to back சிங்கிள்ஸாக rotate பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டூ, குட் ஷாட், தெளிவான கனெக்ஷன், கோஸ் ஃபார். கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு சிங்கிள் ஒயரில் பட்டு அவர் கைக்கு போச்சு. ஆனால் அந்த கேட்சை மிஸ் பண்ணதுனால இங்கே ஒரு சிங்கிளாக ஆடுறாங்க. Last ball of the first over. இங்கே நீட்டாக டிஃபென்ஸ் போய் சிங்கிளாக மாற்றுறாரு பேட்ஸ்மேன் அபிலாஷ். இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first over 4 for 1 ஆடி இருக்காங்க ஸ்மால் பாய்ஸ். ரெண்டாவது ஓவர் போட போகிறார் ஆனந்த் வந்திருக்காரு. First one Anand to Abhilash. நல்ல லைன், இங்கே பீட்டன். பால் நம்பர் 2. இங்கே ஒரு இன்சைட் அவுட் மாதிரி கிளியர் பண்ண பார்த்தாரு. ஆனால் எட்ஜில் போச்சு. சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு அங்கே ஃபீல்டர் ராஜா. இங்கே தொடர்ந்து ரெண்டாவது விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க ஸ்மால் பாய்ஸ். ஆஃப்டர் the விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் மோகன் பிரசாத் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். நல்ல லைன், பாடி லைனில் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே இன்டு the பாடி வந்திருக்கு. Dot. Ball number 4, good shot. இங்கே நேருக்கு நேராக லாங் ஆஃபில் ஒரு மேக்ஸிமம், மேசிவ் மேக்ஸிமமாக எடுத்துகிட்டு வர்றாரு மோகன் பிரசாத். இந்த இன்னிங்ஸில் வர first maximum. Ball number 5, slower ஒன்றா போட்டார். இங்கே நேருக்கு நேராக ஒரு சிங்கிள் மாற்றுறாங்க. Last ball of the second over. இங்கே ஒரு லெக்கெட் வேரியேஷன் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே டாட். இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the second over Small Boys 11 for 2 ஆடி இருக்காங்க. இங்கே தேர்ட் ஓவர் போட பாலர் மாறி வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர். இங்கே ஃபுல்லராக வந்தார். இந்த பாலை நீட்டாக டிஃபென்ஸ் ஆடி சிங்கிளாக மாற்றுறாரு பேட்ஸ்மேன் மோகன் பிரசாத். பால் நம்பர் 2, அங்கே ஒரு எட்ஜில் போயிட்டுருக்கு. நல்ல ஸ்டாப், உண்மையாகவே நல்ல ஸ்டாப். இங்கே இந்த பால் ஒரு சிங்கிள். பால் நம்பர் 3, நல்ல லைன், இங்கே பீட்டன். பால் நம்பர் 4, நீட்டாக சிங்கிள் ஆடி நான் செகண்டுக்கு போகிறாரு மோகன் பிரசாத். பால் நம்பர் 5, அங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு. Good running between the wickets. இங்கே ஒரு single. Last ball of the third over, good shot. இங்கே நேருக்கு நேராக லாங் ஆன் திசையில் ஒரு மேக்ஸிமம், பெரிய ஆறு எடுத்துகிட்டு வராரு பேட்ஸ்மேன் மோகன் பிரசாத். அவர் கிளியர் பண்ணுறார் ரெண்டாவது maximum. At the end of the third over 21 for 2 ஆடி இருக்காங்க ஸ்மால் பாய்ஸ். நாலாவது ஓவர் போட பால் சுதன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. லெஃப்ட் ஆர்ம் பாலர் அரௌண்ட் the கார்லேருந்து. அவர் போட்ட ஃபஸ்ட்டு பால் இங்கே கிரவுண்டடாக ஒரு சிங்கிள் மட்டும் ஓடுறாங்க. பால் நம்பர் 2, டிஃப்ரெண்ட்டான பவுலிங் ஆக்ஷனில் வந்தார். இந்த பாலையும் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. பால் நம்பர் 3, குட் ஷாட். தெளிவாக அடிக்கப்பட்ட பந்து மேக்சிமமாக போயிருக்கு. இங்கே ஒரு ஆறு, பெரிய ஆறு கார்த்தி பேட்லேருந்து வருது. இன்னும் 3 run more to win. Ball number 4, இந்த பாலும் நீட்டாக டிஃபென்ஸ் போய் சிங்கிளாக மாற்றுறாங்க. பால் நம்பர் 5, குட் ஷாட். இந்த பாலும் கிரவுண்டடாக போயிருக்கு. சிங்கிள். இந்த சிங்கிளோட இந்த மேட்சை டை பண்ணுறாங்க small boys. Last ball of the fourth over. Clean bowled. இங்கே லெக் ஸ்டம்பை நாக் பண்ணியிருக்காரு பாலர் சுதன். இங்கே கில்லி காலி. இந்த விக்கெட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fourth over Small Boys 31 for 3 ஆடி இருக்காங்க. இன்னும் ஒரு ரன் அடித்தா அவங்க இந்த மேட்சை வின் பண்ணலாம். அஞ்சாவது ஓவர் போட கோபி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் மோகன் பிரசாத். குட் ஷாட். இங்கே ஒரு சிங்கிள். இந்த சிங்கிளோட இந்த மேட்சை வின் பண்ணி ஃபஸ்ட்டு டீமாக ஃபைனலுக்குள்ளே என்ட்ரு ஆகிறாங்க ஸ்மால் பாய்ஸ். அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக குடோஸை தெரிவிச்சுக்கலாம். இங்கே நல்லா தான் குவார்டர் ஃபைனல் வரைக்கும் வந்தாங்க. இந்த செமிஃபைனல் பேட்டில் நிறைய விக்கெட்ஸ் வேலையும் லாஸ் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த மேட்சையும் லாஸ் பண்ணுறாங்க. இருந்தாலுமே ரெண்டு டீமுக்குமே அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். Stay tuned for semifinals.